நீங்கள் தேவனோடு பழகி பாருங்க. ஹல்லேலூயா. நீங்க அவரோட கூட பழகுவீங்கன்னு சொன்னா அதனால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஹல்லேலூயா. யோபு பாருங்க, தேவனோடு கூட பழகுனதால் தான் அவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சொல்றாரு, நீர் என்னை கொன்று போட்டாலும் உங்க மேல நம்பிக்கையா இருப்பேன். ஹல்லேலூயா. ஆகவேதான் பாருங்க, யோபுவை கர்த்தர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதிச்சாருங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில இந்த சமாதானம் உண்டாக வேண்டுமா? மனைவியே சொல்றாங்க, நீ என்ன பண்ணு, தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுருங்க, ஏன் இந்த ஜீவனை வச்சு கொண்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கூட பாருங்க, யோபு கர்த்தரிடத்துல நன்மை பெற்ற நாம தீமையை பெற வேண்டாமா என்று சொல்லி அவரோடு கூட பழகுனதுனால தேவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், தேவன் என்னை வாழ வைப்பார், தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், தேவன் என்னை கொன்று போடுகிற தேவன் அல்ல, என்னை ஆசீர்வதித்து என்னை உயர்த்துகிற தேவன் என்பதை யோபு புரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஆகவேதான் ரொம்ப அழகா சொல்றாரு, என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நான் நம்பிக்கையாயிருப்பேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, உங்கள் இதயத்துக்குள்ளாக தேவ சமாதானம் இருக்க வேண்டுமா?